உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எப்படி போய்கிட்டு இருக்கு டிஆர்பி தேர்வுக்கெல்லாம்? எப்படி படிச்சுக்கிட்டு இருக்கீங்க? எல்லாருமே முழு மூச்சாக படிச்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் படிக்கக்கூடியது எந்த மாதிரியான இந்த, ஏன்னா இந்த ரெண்டு மாதத்தில் பிஜிடிஆர்பிக்கு எப்படி நீங்கள் தயாராகணும் அப்படிங்கிற அந்த விடயத்தை வந்து நம்ம அடுத்தடுத்து பதிவு பண்ண காத்திருக்கிறோம். அதே நேரத்தில் இப்போ வந்துட்டு எனக்கு சிலர் வந்துட்டு அவங்களுடைய ஆதங்கத்தை சொல்லியிருந்தாங்க. நம்மளுடைய சேனல்லே வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு பேசியிருந்தாங்க. கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்க போகும்போது இருக்கக்கூடிய டிஃபிகல்ட்டிஸ், ஒரு நண்பர்லாம் வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, ஆயிரத்தி எண்ணூறுரூவா நான் வந்துட்டு அதுக்காக கட்டி வாங்கினேன், அது போக வந்துட்டு எக்ஸ்ட்ராவும் நான் கொடுத்துருக்கேன். சில நண்பர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வந்துட்டு அதுக்கே வந்துட்டு நான் ஒவ்வொருத்தலையும் சரி பண்ணி வாங்க வேண்டியதாக இருந்துச்சு, எதுவுமே போன உடனே எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற அந்த ஒரு ஆதங்கத்தெல்லாம் வந்துட்டு பலரும் பல விதமாக அவங்க ஆதங்கத்தை சொல்லியிருந்தாங்க. ஒரு கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டுங்கிறது கடைசியாக படித்த கல்லூரியில் வந்துட்டு அவங்க டிசி கொடுக்கும்போதே கொடுக்க வேண்டிய ஒரு சர்டிஃபிகேட்டு. பட் வந்துட்டு கவர்மெண்ட் காலேஜஸ் யூனிவர்சிட்டியில் வந்துட்டு அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிடுறாங்க. பட் வந்து தனியார் நிறுவனங்களில் வந்துட்டு அந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டை பெருசாக வந்துட்டு கொடுக்கறது இல்லை. நம்மளும் வந்துட்டு அந்த நேரத்தில் டிசியை வாங்கிட்டு வந்துடுவோம், நம்ம அதுக்கான எந்த ஒரு ப்ராசஸும் பண்ணுறது இல்லை. ஸோ இப்படியாக ஏதாவது ஒரு போட்டித் தேர்வுக்கு தயாராகும் போது தான் நம்ம அதை வாங்க வேண்டிய ஒரு கட்டாய சூழல் வருது. ஆனால் அதுக்கு வந்துட்டு போகும்போது அங்கே அலைக்கழிக்கப்படுவதுங்கிறது உண்மையிலேயே சங்கடமாக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டியிலே வந்துட்டு சில யூனிவர்சிட்டியில் அந்த அலைக்கழிப்பு இருக்குது அப்படிங்கிறது நண்பர்கள் சொல்லும்போது உண்மையிலே சங்கடமாக இருக்குது. ஏன்னா இதுக்கு ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், மூவாயிரம்னு காசை வாங்கி, ஏன்னா அந்த நபர் தான் இவருக்கு தான் நம்ம கொடுக்குறோங்கிறது இங்கே தெரிஞ்சுதான் கொடுக்க போறீங்க, ரைட்டு, இல்லைன்னு சொல்லலை. அதற்கான ஆதாரமாக சர்டிஃபிகேட்டு, அப்புறம் அட்ரஸ் ப்ரூஃப் எல்லாமே உங்கள்ட்ட காட்டிட்டு தான் வந்துட்டு அந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டோ பிஎஸ்டிஎமோ வாங்க போகிறாங்க. அங்கே வந்துட்டு பணம்ங்கிறது சின்ன இடத்துல இருந்து பெரிய இடம் வரைக்கும் வந்துட்டு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடைய ஆதங்கமாகவும் இருக்குது. இதே மாதிரி பிஎஸ்டிஎம் பிஎஸ்டிஎம்முக்கு வந்துட்டு காசு வாங்கி கொடுக்கணுங்கிறது அது அப்படியான எந்த ஒரு விடயமும் இல்லை. அது வந்துட்டு தங்களுடைய பொறுப்பு. ஒவ்வொரு ஸ்கூல் காலேஜும் வந்துட்டு பிஎஸ்டிஎம் அவர்களுக்கு வந்து கேட்கும்போது கொடுக்கணுங்கிறது ஒரு பொறுப்பு. இதைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, டிசி கொடுக்கும்போதே பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டையும் சேர்த்து கொடுத்துட்டாங்கன்னா இந்த அலக்களிப்பு இருக்காது அப்படிங்கிறது. ஸோ அந்த டைம்களை வந்துட்டு ஓகே இல்லை, இப்போ வந்து பிஎஸ்டிஎம்ங்கிற மஸ்ட்டுங்கிற போது அவர் தமிழ் மீடியம் தான்ங்கிற தெரியும் போது டிசி கொடுக்கும்போதே அந்த பிஎஸ்டிஎம்மை கொடுத்துருங்க அப்படிங்கிறது தான் நம்ம கேட்கக்கூடியது. அந்த பிஎஸ்டிஎம்முக்குன்னு ஒரு கம்பல்சரி ஃபார்மெட்டை அந்த இப்போவும் அதைத்தான் கவர்மெண்ட் அதைத்தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்படி அந்த ஃபார்மெட்டை இதை கண்டிப்பாக வந்துட்டு டிசி கொடுக்கும்போதே இதையும் சேர்த்து கொடுங்கிற ஒரு ஆர்டரை போட்டாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். சரி, ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த டிஆர்பியில் சில விடயங்கள் வந்துட்டு இன்னைக்கு ஒரு முக்கியமான விடயங்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது என்னன்னா, இப்போ நீங்கள் ஃப்ரெஷ் நியூஸில் போனீங்கன்னா அதில் இந்த செட் எக்ஸாமுக்கான ஒரு தகவல் வந்திருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, Tamil Nadu SET eligible test so ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃப்ரெஷ் நியூஸ்னு சொல்லிட்டு ஒன்று வந்திருக்கும். நீங்கள் அதை பார்த்தீங்களான்னு தெரியலை. ஸோ நான் பா காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து ஃப்ரெஷ் நியூஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது, ஏன்னா நான் எல்லாத்தையுமே சொல்லிடுறது. இது செட் எக்ஸாமுக்கு மட்டும் நான் சொல்லலை. இது வந்துட்டு இப்போ டிஆர்பியில் என்ன அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத உங்களுக்கு நான்கு வித நான்கு விதமான தகவல் இருக்குது. அதை தான் நான் சொல்ல இருக்கிறேன். அதில் ஃபஸ்ட்டு இதை சொல்கிறேன். இப்போ இந்த செட் எக்ஸாமுக்கு வந்துட்டு மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியில தான் வந்துட்டு இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்துட்டு வெளியிட்டாங்க இல்லையா தேர்வுக்கு. அதை வந்துட்டு டிஆர்பி அந்த தேர்வை நடத்துகிறாங்க, ரைட்டுங்களா? ஸோ இது வந்துட்டு மார்ச் ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது இந்த நாலு நாள் நடத்தப்பட்டது. இதில் விண்ணப்பித்தவர்களாம் தேர்வு எழுதியிருப்பீங்க, ரைட்டுங்களா? இந்த தேர்வுக்கானதுக்கு இந்த செட் எக்ஸாமுக்கும் பிஎஸ்டிஎம் இதுதான் வந்துட்டு சென்னை உயர்நீதிமன்றம் வந்துட்டு மாநில அடிப்படையில் மாநில தகுதி தேர்வுக்கும் வந்துட்டு இந்த பிஎஸ்டிஎத்துக்கான இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் அப்படிங்கிறத பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் படி வந்துட்டு ஆணை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த பிஎஸ்டிஎம் இப்போ செட் எக்ஸாமுக்கு வந்துருச்சு. செட் எக்ஸாம்ங்கிறது ஒரு எக்ஸாம், அது வந்துட்டு ஒரு போட்டித் தேர்வு இல்லையே, அதுக்கு ஏன் வந்துட்டு பிஎஸ்டிஎம் அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? நல்லா பாருங்க, செட் எக்ஸாம் டெட் எக்ஸாம் மாதிரி தான். ஆனால் டெட் எக்ஸாமுக்கு வந்துட்டு மதிப்பெண் இவ்வளவுன்ட்டு நிர்ணயம் செய்து அதுக்கப்புறமா அதை வந்துட்டு ஃபாலோ பண்ணுறாங்க. அது வந்துட்டு ஒரு டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட்டு போல். ஆனால் செட் எக்ஸாமுங்கிறது அப்படி இல்லை. நீங்கள் எவ்வளவு எத்தனை பேர் எழுதியிருந்தாலும் கட் ஆஃப்னு ஒரு விஷயம் இருக்குது. அந்த கட் ஆஃப் ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ், பதினாலு பர்சன்ட், பன்னெண்டு பர்சன்ட், பத்து பர்சன்ட், அது எவ்வளவு அவங்க நிர்ணயம் செய்யுங்கிறது இருக்குது. இது யூஜி யூஜிசி வந்துட்டு அதற்கான ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்கோம். அந்த கட் ஆஃபுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் அவங்க வந்து தேர்ச்சி அப்படிங்கிறது. ஸோ அதற்கு வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு முன்னுரிமை இந்த பிஎஸ்டிஎம் தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு ஒரு முன்னுரிமை அப்படிங்கிறத அதுக்காக கொடுக்கப்பட்டிருக்குது. அதையும் இதில் ஃபாலோ பண்ணணும்னு போனதுல தான் கோர்ட்டு வந்துட்டு அதை நடைமுறைப்படுத்த சொல்லியிருக்காங்க. அப்படி நடைமுறைப்படுத்தப்பட சொன்னதுல இருபத்தி மூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து ஏழு எட்டு ஆகஸ்ட் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்து மணி வரைக்கும் வந்து பதிவேற்றம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நீங்க தேர்வு எழுதியிருப்பீங்க இல்லையா, இப்ப ரிசல்ட்டுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, உங்களுக்கு அந்த ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி இதை விண்ணப்பிக்க சொல்லியிருக்கிறாங்க ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ இதற்கான ஃபார்மேட்டும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இது மூலயமா நமக்கு தெ தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு விடயம் என்னன்னா, இப்போ ஆகஸ்ட் ஏழாம் தேதி விண்ணப்பிக்க வாய்ப்பு கொடுத்துருக்காங்க இல்லையா, அப்ப அது முடிந்த உடனே ஆகஸ்ட் ரெண்டாவது வாரத்துல ரிசல்ட் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. செட் எக்ஸாம் ரிசல்ட்டு வரப்போகுது. அது வந்ததுக்கு அப்புறமா அடுத்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ்க்கான அந்த தேர்வுக்கு தயாராகக்கூடிய உறவுகள் இருக்கிறீங்க. ஸோ அதுக்கு தயாராகுங்க. ஆனால் அதுலேயுமே சில சிக்கல் இருக்குது. ஸோ அந்த சிக்கல் என்னங்கிறத நம்ம அடுத்த ஒரு பதிவில் பார்ப்போம். இதில் இந்த பிஎஸ்டிஎம்க்கான ஃபார்மேட்டு இது காமன் ஃபார்மேட்டு தான். ஸோ இந்த செட்டுக்குன்னு இல்லை, காமனாக பிஎஸ்டிஎம்க்கு இதுதான் ஃபார்மேட்டு. ஸோ இதையே நீங்கள் பிரிண்ட் எடுத்து கூட நீங்கள் அனைத்து தமிழ் மீடியம் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து கல்லூரி வரைக்கும் வந்து நீங்கள் படித்த வரைக்கும் நீங்கள் சைன் வாங்கிக்கோங்க.
ஸோ இது எப்படி சைன் வாங்கணும், யார்கிட்ட வாங்கணுங்கிறத நான் தனியாகவே ஒரு பதிவு போட்டிருக்கேன். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் கூட அந்த பதிவை கூட நான் லிங்க் கொடுக்குறேன். இப்போ இது மட்டும்தானா அப்படின்னு பார்க்கும்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ ஜூலை இருபத்தி எட்டு, இந்த ஜூலை இருபத்தி எட்டில் ஒரு நியூஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, new press news for test notification அப்படின்ட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்து முப்பது முப்பது இன்னும் வரலை, இருந்தாலும் முப்பதாம் தேதிக்கு ரெண்டு விடையும் கொடுத்துருக்காங்க. Testing call ticket for test notification, this is the online application test. இப்படியாக மூன்று விடயங்களை வந்துட்டு இதில் இருக்குது. சரி, இது என்னன்னா இப்போ டிஆர்பி வந்துட்டு சில விடயங்களை வந்துட்டு பரிசோதிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு விடயம் தான். ஏன்னா டிஎன்பிஎஸ்சி மாதிரி, ஏன்னா டிஎன்பிஎஸ்சியில் ஃபுல்லாக எல்லாமே வந்துட்டு ஆன்லைன் விஷயத்தில் ஒவ்வொரு விடயத்தையும் சரி பண்ணிட்டாங்க. இப்போ டிஆர்பியில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு இந்த ஒன்லைன் ஒன் டைம் பாஸ்வேர்டு இதெல்லாம் வந்துட்டு இப்போ தானே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை வந்துட்டு இப்போ டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பண்ணுறதுல தான் இந்த டெஸ்ட் நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறத நம்ம அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். டெஸ்ட்டுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. This is the new press news for test notification for integrated mobile app, this is the update for it அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து மேலே கால் டிக்கெட் இருக்கு இல்லையா, அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா அதே தான், this is mobile update தான். இந்த testing call ticket for test notification integrate mobile app, this is the update அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆன்லைன் அப்ளிகேஷன் டெஸ்ட்டு. ஸோ அதுக்கும் வந்துட்டு ஆன்லைன் அப்ளிகேஷன் டெஸ்ட்டு அப்படிங்கிறது தான் மொபைல் ஆப் இது வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படியாக இந்த விஷயங்கள் இது வந்துட்டு இன்னும் வந்துட்டு அதற்கான தகவலை முழுசாக அதில் கொடுக்கல, இப்போ தான் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு விடயம். ஸோ இது வந்துட்டு நியூ வெர்ஷன் வந்துட்டு இப்போ மொபைலில், ஏன்னா நான் அதை தான் சொல்ல நினைக்கிறேன். இப்போ இந்த செட் எக்ஸாம் சொன்னேன் இல்லையா, இந்த செட் எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் அப்லோடு பண்ணுறதுக்கு யாரெல்லாம் தேர்வு எழுதுனவங்க இருக்காங்களே அவங்க எல்லாருக்குமே வந்துட்டு மெசேஜும் வந்துருச்சு. ஸோ நீங்கள் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டை அப்லோடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜும் கொடுத்துட்டாங்க. அதுலேயே அந்த ஆப்பையுமே வந்துட்டு கொடுத்தே அனுப்பி விட்டாங்க. ஸோ இதில் என்னன்னா, இப்போ இந்த டிஆர்பி வெர்ஷனில் வந்துட்டு எல்லாமே மெயில் அண்டு மொபைல் நம்பர், நீங்கள் இப்போ உள்ளே போகும்போதே மெயிலுக்கு அது வெரிஃபிகேஷன், மொபைல் வெரிஃபிகேஷன் கொடுத்து தான் நீங்கள் வந்துட்டு ஆன்லைன்லேயே அப்ளை பண்ண போவீங்க. பிஜிடிஆர்பிக்கெலாம் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த மெயிலுக்கு அந்த மொபைல் நம்பருக்கு உங்களுக்கான தகவலும் உடனுக்குடனே தேவைப்படக்கூடிய தகவலை வந்துட்டு உடனே மெயிலாகவும் அனுப்பிடுறாங்க, வா மெசேஜாகவும் அனுப்பிடுறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ நீங்கள் வெப்சைட்டில் போய் தான் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது இல்லை. இப்போ எல்லாமே வந்துட்டு ஆன்லைன் ப்ராசஸ் வந்துட்டு இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த ஒரு டெஸ்ட்டாக தான் இது இருக்குது. இது அடுத்து எப்படி இதை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு இந்த இன்னைக்கு இருபத்தி எட்டாம் தேதிக்கு கொடுக்கக்கூடியதை நம்ம அது வந்த உடனே நம்ம அது என்னங்கிறத சொல்லுவோம். அதுக்கப்புறம் முப்பதாம் தேதி என்னங்கிறதையும் நம்ம சொல்லுவோம். ஏன்னா இப்போ இந்த பிஜிடிஆர்பிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்லைன் டெஸ்ட்லாம் கொடுப்பாங்க, டெமோ டெஸ்ட்லாம் கொடுப்பாங்க. இது வந்துட்டு ஒவ்வொரு இதுக்கும் டெமோ டெஸ்ட் கொடுக்குறது. இந்த குரூப் ஃபோர்த்துக்கெலாம் டிஎன்பிஎஸ்சியில் வந்துட்டு அப்படியாக ஒன்று கொடுக்கலன்னு சொல்லிட்டு பலரும் வந்துட்டு ஆதங்கப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ டேரெக்டாக நாங்கள் போய் மெயின் டெஸ்ட் எழுதுகிற மாதிரி ஆயிடுச்சு, டெமோ டெஸ்ட்டே இல்லை அப்படிங்கிறது. ஸோ ஏன்னா நியூ சிலபஸ் இல்லையா, அது இல்லாதது அவங்களுக்கு ஒரு ஏமாற்றமாக இருந்துன்னு சொன்னாங்க. ஸோ அப்படியாக இருக்கக்கூடாது. இப்போ டிஆர்பியில் வந்துட்டு டெமோ டெஸ்ட்டு வந்துட்டு ஏற்கனவே கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இதை வந்துட்டு அதை ஃபாலோ பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஆகஸ்ட் பன்னெண்டு பிஜிடிஆர்பிக்கு அப்ளை பண்ண லாஸ்ட் டேட்டு. ஸோ உறவுகளே, ஜூலை மாதம் முடிய போகுது. ஸோ அப்போ இன்னும் ஒரு பன்னெண்டு நாள் தான் இருக்குது. ஸோ அதற்குள்ளே வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுறதை அப்ளை பண்ணிடுங்க. இதில் இன்னொரு விடயம், இந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட் தொடர்பாக வந்து நீங்கள் அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ இப்போ நான் சில உறவுகள்கிட்ட நான் கேட்கும்போது அவங்க சொன்ன விடயம்னா, டிசிஏ அதில் அப்லோட் பண்ணிடலாமா அப்படின்னு கேட்டாங்க. ஸோ நானுமே வந்துட்டு என்ன சொல்கிறேன்னா, கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டுக்கு நீங்கள் உங்களால் வாங்க முடியலை அப்படின்னா நீங்கள் டிசியை அப்லோடு பண்ணிடுங்க. கடைசியாக கொடுத்த அந்த கல்லூரியில் கொடுத்த டிசி தானே, அதை நீங்கள் அப்லோட் பண்ணுங்க. ஆனால் கேரக்டர் சர்டிஃபிகேட்டு அது கண்டிப்பாக வந்துட்டு ரீசெண்டாக உள்ளது வாங்கணும். கெசட்டட் ஆஃபீஸில் வாங்கி நீங்கள் அப்லோட் பண்ணணும், ரைட்டுங்களா? ஆனால் கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டிசியை கூட அப்லோட் பண்ணிங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போகும்போது நீங்கள் அதை கொண்டு போகலாம். இல்லை காலேஜ் நம்ம படித்த காலேஜ் இல்லை அப்படிங்கிற போது நீங்கள் அதற்கான காரணங்களோட நீங்கள் போகும்போது அது ஏற்றுக்கொள்ளப்பட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் படித்த கல்லூரி இருக்குது அப்படின்னா எக்ஸாம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. So no problem. ஆனால் இப்போ உங்களால் வாங்க முடியலன்னா நீங்கள் டிசியை கூட நீங்கள் அப்லோடு பண்ணிக்கோங்க. இது வந்து டிஆர்பி வந்துட்டு இப்படி யார் சொல்லியிருக்காங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் கடந்த காலங்களில் அந்த மாதிரி தான் பண்ணப்பட்டிருக்குது. ஸோ அதை வச்சு நான் சொல்கிறேன், நீங்கள் அப்லோடு பண்ணலாம். ஆனால் முடிஞ்ச அளவு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்கிருங்க. அப்படியே இல்லைனாலும் நீங்கள் பயப்பட வேண்டாம், உங்கள் டிசியை அப்லோடு பண்ணுங்க. கடைசியாக நீங்கள் எந்த காலேஜில் படிச்சீங்களோ அங்கே கொடுக்கப்பட்ட டிசி, ரைட்டுங்களா? ஸோ அந்த டிசியை அப்லோடு பண்ணிக்கோங்க. ஸோ இதுதாங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்துட்டு இந்த சர்டிஃபிகேட் தொடர்பாக ஒரு பதிவு போட்டிருந்தோம். தமிழ்நாடு அரசுக்கு டிஆர்பிக்கு இது போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டோம். ஸோ நல்ல ரெஸ்பான்ஸ் அதில் இருந்துச்சு. பலரும் வந்துட்டு ஷேர் பண்ணுறீங்க. எதுக்காக நம்ம ஷேர் பண்ண சொல்கிறோம்? நம்ம மட்டும் பேசுகிறோம், இதில் மற்ற மீடியாக்களும் பலரும் வந்துட்டு இப்படியான ஒரு விடயம் இருக்குதுங்கிறத நம்ம தெரியப்படுத்தும் போது எல்லோருமே இதை பேசும்போது இது தமிழ்நாடு அரசு வந்துட்டு இதை ஆவணம் செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அதற்காக தான் அதுதான் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது பன்னெண்டாம் தேதியே முடிய போகுதே, நம்ம இனிமே அதை வாங்கி என்ன வாங்கலைன்னா என்ன அப்படின்னு உங்கள் மனசுக்கு தோணலாம். ஸோ அப்படியாக இல்லை. நீங்கள் இதை வந்துட்டு ஷேர் பண்ணும்போது இதை மற்றவர்களும் பேச பேச இது கவனம் பெறப்படும். கவனம் பெறும்போது நம்ம வந்துட்டு இப்போ அப்லோடு பண்ணதில் இருக்கக்கூடிய சில ப்ராப்ளம், சில சிக்கல்கள் எதுவும் இருந்தால் கூட நமக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். அன்னைக்கு அதை வந்து சரி பண்ண வாய்ப்பு கொடுக்கும்போது நம்ம அதை சரி பண்ண ஒரு வாய்ப்பு அமையும். அதனால தான் அந்த பதிவை கூட நான் டிஸ்கிரிப்ஷனையும் கொடுத்துருக்கிறேன். நீங்கள் அந்த பதிவை நீங்கள் மீண்டும் நல்லா ஷேர் பண்ணுங்க, மற்றவர்களுக்கும் பேசுங்க. நம்ம சேனல்லையே பலரும் வந்துட்டு சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடியவங்க இருக்கிறீங்க, யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்க. ஸோ அப்படி உள்ளவங்க நீங்களும் இது தொடர்பாக பேசுங்க. இதை பேச பேச என்ன ஆகும்னா போய் சேர வேண்டிய இடத்துக்கு சேரும் அப்படிங்கிறதான், ரைட்டுங்களா? ஸோ நன்றி உறவுகளை, மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம்.